வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றுச் சுழற்சி இன்று செயல் இழந்து வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடலுக்கு வர இருக்கிறது. இப்போது லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச் சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று மாலைக்கு பிறகு செயல் இழந்து குமரிக்கடலுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேறி வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. மேலும் வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது சென்னைக்கு சற்று வடகிழக்கில் சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் வடகிழக்காக வேகமாக பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு வேகமாக பயணித்தாலும் ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த மா மாநிலங்களுக்கெல்லாம் செல்ல வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்துக்கு நேர்கிழக்கில் வரை முன்னேறி சென்று இந்த நிகழ்வு வடக்கே முன்னேறி செல்லும் பொழுது வெப்ப நீராவி காற்று இந்த நிகழ்வுக்கு இப்போது கிடைத்து கொண்டிருப்பதால் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்தாலும் உடனே செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நீடிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்துக்கு நேர் கிழக்கு வரை முன்னேறி மீண்டும் யூட்டன் போட்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலைக்கு பிறகு தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி முன்னேறி வரும் பொழுது படிப்படியாக செயல் இழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கே முன்னேறி செல்லும் பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்தாலும் உடனே செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலை கொண்டிருக்கும். மீண்டும் இந்த நிகழ்வு யூட்டன் போட்டு திரும்பும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு நோ தெற்கு நோக்கி முன்னேறி வந்து மேலும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக முன்னேற வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செயல் இழந்து ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாகவோ புதுச்சேரிக்கும் தெற்கு ஆந்திரா நெல்லூருக்கும் இடையே வளிமண்டல சுழற்சியாக தரையேறி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது சென்னைக்கு கிழக்கே சுமார் தென்கே வடகிழக்கில் சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் வேகமாக வடக்கு நோக்கி பயணித்து ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் வரை முன்னேற வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வடக்கே பயணிக்கும் பொழுது இந்த நிகழ்வுக்கு நிலநடுக்கோட்டு வெப்பக்காற்று கிடைக்கும் என்பதால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து உடனே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் யூட்டன் போட்டு திரும்பி வரும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் சற்று தெற்கே வரும்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதி பகுதியாகவும் செயலிழந்து இந்த நிகழ்வு மேலும் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக சென்னைக்கு மீண்டும் வந்தடையும். இந்த நிகழ்வு தரையேறும் பொழுது இப்போது குமரிக்கடல் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் வளிமண்டல சுழற்சியும் ஒரு இணைப்பு சுழற்சியாக இணைந்து புதுச்சேரிக்கும் தெற்கு ஆந்திரா நெல்லூருக்கும் இடையே தரையேறி ஒரு வளிமண்டல சுழற்சியாக தரையேறி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆந்திரா முன்னேறி திரும்பும் பொழுது இந்த நிகழ்வுக்கு நிலநடுக்கோட்டு வெப்பக்காற்று கிடைக்க வாய்ப்பில்லை. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது, ஒரு வளிமண்டல சுழற்சி. அந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்று சுழற்சியாக வலுவடையும். இதன் காரணமாக நிலநடுக்கோட்டு வெப்பக்காற்றை சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி தன்வசம் வைத்துக்கொள்ளும் என்பதால் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு நிலநடுக்கோட்டிலிருந்து வெப்பக்காற்று கிடைக்க வாய்ப்பில்லை. குளிர்காற்று மட்டுமே கிடைக்கும் என்பதால் வேகமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேகமாக செயலிழந்து சென்னையில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை நேரங்களில் ஒரு வளிமண்டல சுழற்சியாகவோ அல்லது காற்று சுழற்சியாக தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மழை என்பது அதிகாலை நேரங்களில் புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையும் தஞ்சாவூருக்கும் கனமழையாகவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், திருவாரூர் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையும் அதிகாலை நேரங்களில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் மயிலாடுதுறை, கும்பகோணம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் சென்னையை பொறுத்தவரை மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் வடக்கு பகுதி லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் இன்று மதிய மதிய நேரங்களில் வெயில் சற்று வந்து மீண்டும் வெயில் வந்த பிறகு மாலை இரவு நேரங்களில் மீண்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை காலை பதினோரு மணிக்கு பிறகு மீண்டும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், திருவள்ளூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் இரவு நேரங்களில் வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, மதுராந்தகம், கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை இன்று டிசம்பர் இருபதாம் தேதி மாலை இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக குமரி கடலுக்கு வரும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி, வால்பாறை, கொடைக்கானல், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கு லேசான தூறல் துளிகளோ அல்லது லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை ஏழு மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்று மதிய மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மீண்டும் ஆந்திரா போய் மீண்டும் தெற்கே முன்னேறி கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில். ஆனால் இந்த நிகழ்வு வடக்கே செல்லும் போது ஆந்திராவுக்கு கனமழை, மிக கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு மேலும் வடக்கே செல்லும் பொழுது ஒடிசாவுக்கும் கனமழை, மிக கனமழை கொடுக்க இருக்கிறது. மேற்கு வங்கத்துக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிக மழை என்பது ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இந்த நிகழ்வு வடக்கே செல்லும் பொழுது கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் இந்த நிகழ்வு திரும்பி வரும் பொழுது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை நேரங்களில் புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடையே செயலிழந்து தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடகாவில் வரும் மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு அரபிக்கடலில் சென்று மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த நிகழ்வு மீண்டும் திரும்பி வந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வட மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி லேசான மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்று சுழற்சியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து வட மேற்காக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக இந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் பாதிக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் வலுவான நிகழ்வு வங்கக்கடலில் இப்போதைக்கு உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் இடையிடையே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.